நமஸ்காரம். G Krish TV Bhakthi channel நேயர்களுக்கு இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு உண்டான புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து Mithuna ராசிக்காரர்களுக்கு உண்டான kochara பலன்களை பற்றி சொல்கிறதா இருக்கேன். kochara பலன்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து கிரக சஞ்சாரங்களை பொறுத்து ஏற்படக்கூடியது. இது வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் எஃபெக்ட் தான் இருக்கும். பட் முழு எஃபெக்டை பார்க்கணுன்னாக்கா உங்கள் ஜாதக பலன்களையும் சேர்த்து வச்சு பார்க்கணும். இப்போது இந்த ஜாதக பலன்கள் எல்லாமே, ஜாதக பலன்கள், kochara பலன்கள், இது எல்லாமே வந்து எப்போ முழுமை பெறும்னு கேட்டேன்னா, ஒருத்தர் வந்து என்ன நடக்கும், எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், இதை தெரிஞ்சுக்கும் போது தான் வந்து ஒரு முழுமையான பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்க என்ன நடக்குங்கிறது வந்து ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. எப்படி எப்போ நடக்கும் அப்படிங்கிறது வந்து தசாபுக்திகளை பொறுத்து இருக்குது. எப்படி நடக்குங்கிறது வந்து kochara பலன்களை பொறுத்து இருக்குது. ஸோ அதனால் இந்த புரிதலோடு தான் வந்து நம்ம இந்த ஜாதக பலன்கள், வருஷ பலன்கள்லாம் பார்க்கணும். ஜாதகத்தை வச்சுன்னு தான் பார்க்கணும். எப்படி எப்படி நடக்குங்கிறத வேணால் வந்து கோச்சாரத்துலேருந்து தெரிஞ்சுக்கலாம். இது நல்லபடியாக சிறப்பாக நடக்குமா, இல்லை சுமாராக நடக்குமா, இல்லை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுமாங்கிறது வந்து kochara பலன்களை வச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த kochara பலன்கள் வந்து முக்காவாசி வருட பலன்களை, வருட கிரக கோள்களை வச்சு தான் வந்து சொல்கிறோம். இப்போது Mithuna ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஜென்மத்தில் guru இருக்கார் ஜூன் மாதம் வரைக்கும். பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் sani இருக்கார். இப்போ இது ரெண்டு தான் வந்து இந்த ரெண்டு கிரகங்கள் தான் ராகு கேதுக்கள். அஃப்கோர்ஸ் ராகு வந்து உங்களுக்கு பார்த்தோம்னாக்க ஒன்பதாம் இடத்துலையும் kethu வந்து மூணாம் இடத்துலையும் இருக்கார். kethu மூணாம் இடத்துல இருக்கிறது வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து சில பித்ரு சம்பந்தப்பட்ட, பூர்வ ஜென்ம சம்பந்தப்பட்டது, பித்ரு சம்பந்தப்பட்டது, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது, இந்த பிரச்சனைகளுக்கு சில சில பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. பத்தாம் இடத்து sani வந்து ரொம்ப ஒரு, அதாவது கர்மமே கண்ணாயினாருங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து வேலையில் நிறைய ப்ரெஷர் கொடுத்து அவளை வேலையை விட்டு அண்ணன்ட அண்ணன்ட நகர விடாமல் பண்ணும். இந்த கர்மாங்கிறது வந்து வெறும் வேலை மட்டும் கிடையாது.
வீட்டில் வயசானவா யாரானு இருந்தாக்கா அவளுக்கு பண்ணக்கூடிய பித்திருக்கர்மாக்கள், ஈவன் குழந்தை பிறந்தா அவருக்கு பண்ணக்கூடிய புண்ணியாஜனம் கூட கர்மாக்கள் தான். புண்ணியாஜனம், அது குழந்தைக்கு பையனுக்கு பூணல் போட்டு வைக்கிறது, இதெல்லாமும் வந்து கர்மாக்களை சேர்ந்தது தான். ஸோ அதனால் வந்து the karmas will take most of the time of this Mithuna ராசிக்கார people. இதுக்கிடையில் ஜென்ம குரு இருக்கார். ஜூன் மாதம் வரைக்கும் ஜென்ம குரு. குரு வந்து இவாளுக்கு பார்த்தாங்கனாக்கா பாதகாதிபதி. ஜென்ம குருவாக இருக்கும்போது அவளுக்கு சில உடல் உபாதைகளை சில சமயத்தில் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. சில சமயத்தில் வந்து அவள் சில சமயத்தில் யார் சொன்னதையும் கேட்க மாட்டா. ஜென்மத்தில் குரு இருக்கும்போது அவளே குரு ஆயிடுறா இல்லையா? ஸோ அதனால் வந்து தனக்கு தோணினத்தை தான் செய்வாள். குரு எனிவே ஜூன் மாதம் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறார், தனஸ்தானத்தில் போகிறார். எப்போவுமே நான் சொல்கிறது உண்டு, குரு வந்து தன்னுடைய இருக்கிற இடத்துக்கு எடுக்கிற இடத்த விட பார்க்கிற இடத்துக்கு தான் நிறைய சுபிக்ஷங்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி அவர் பா அவருடைய பார்வைகள் வந்து அஞ்சு ஏழு ஒம்பது இந்த மூணு பார்வைகளை கொண்டு இருக்கார். ஸோ அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது நீங்கள் பார்த்தால்னாக்க அவளுக்கு வந்து ஜென்ம இப்போதைய ஜென்ம ஜென்மத்திலேன்னு பார்த்தாலும்னா அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு, ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. பட் இந்த இதுக்கு போனவுடனே ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அவர் வந்து கடகத்துக்கு போய் உச்சம் அடைகிறார். அப்படி இருக்கும்போது அவர் ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்குறார். ஸோ அதனால் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அவளுக்கு வந்து உத்தியோகத்தில் இருக்கிற சில கெடுபிடிகள் குறையும். இது ஜென்ம உடம்பில் இருக்கிற சில தகராறுகள் தேவையாகும். அந்த மாதிரி நல்ல பலன்கள்லாம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் கொடுக்கணும். Mithuna ராசிக்காரிகாரர்கள் வந்து தன்னுடைய கடமையில் கண்ணாமல் இருக்கணும். வாழ்க்கை துணைகிட்ட சண்டை போடாமல் இருக்கணும். குழந்தைகளை பார்த்துக்கணும். இந்த வருஷம் வந்து ஜூன் மாதத்துக்கு மேலே அவளுக்கு நன்னாவே இருக்கும். அதனால் இந்த கடமையில் இருக்கக்கூடிய சில தொந்தரவுகள்லாம் வந்து கம்மியாகும். Mithuna ராசிக்காரர்கள் வந்து மகாவிஷ்ணு ஆராதனை பண்ணணும், விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணணும். சனி பகவானுக்கு எள்ளு எண்ணெய் எள்ளு நல்லெண்ணெய் வச்சு சனிக்கிழமை அன்னைக்கு தீபம் ஏற்றணும். அவளுக்கு வந்து பதினோருக்கு சனி வரும்போது அது வந்து இப்போ இல்லை, ஒரு வருஷம் கழிச்சு தான் வரும். வந்து பார்த்து அப்புறம் அவளுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.